ஹாய் கைஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலான்னா தமிழக அரசு மத்திய அரசு வந்து வெளியான முக்கியமான அப்டேட்லாம் பார்க்கலாம். மகளிர் உரிமை தொகை விஷயமா, அப்புறம் ரேஷன் கடை விஷயமா, இலவச பேருந்து பயணம், அரசு வேலைவாய்ப்பு, தீபாவளி போனஸ், இது மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இந்த பதிவில் பார்க்கலாம். மகளிர் உரிமை தொகை விஷயமா ஒரு புதிய தகவல் கிடைச்சிருக்கு. நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். ஜூலை 15ஆம் தேதி முதல் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் வந்து செயல்படுத்தி வராங்க. 45 டேஸ்க்குள்ளே உங்களுடைய மனு வந்து பரிசீலனை செய்யப்பட்ட முடிவுகள் அறிவிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ மகளிர் உரிமை தொகைக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அந்த புதிய பயனாளிகளுக்கு 2 மாதங்களில் உதவித்தொகையை வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது விஷயம், மார்க் ஷீட் ஒரிஜினல் வந்து நீங்கள் வாங்காமல் இருந்தீங்கன்னா சீக்கிரமாக வாங்கிக்கோங்க. ஸ்கூலில் உரிமை கோரப்படாத மதிப்பெண் சான்றிதழ்கள்லாம் 3 மாதங்களுக்கு பிறகு அழிக்கப்படும்ட்டு அரசாங்கம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸ்லாம் உங்களுடைய அசல் சான்றிதழ் உடனே பெற வேண்டும் சொல்லியிருக்காங்க. சீக்கிரமாக போய் வாங்கிக்கோங்க. ஸோ முக்கியமாக மார்ச் 2014 முதல் செப்டம்பர் 2018 வரையிலான யாரெல்லாம் அந்த பீரியடில் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் எழுதி மார்க் ஷீட் வாங்காமல் இருக்கீங்களோ அந்த மார்க் ஷீட் எல்லாமே 3 மாதத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா அழிக்க போகிறாங்க, பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஊராட்சி செயலாளர் வேலைவாய்ப்பு தமிழ்நாடு அரசு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 1450 வேக்கன்சி இருக்குது. எந்த பணிக்குன்னு கேட்டிங்கன்னா ஊராட்சி செயலர் பணிக்கு வேக்கன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்னிலிருந்து அப்ளை பண்ணலாம். www.tnrd.tn.gov.in இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் அப்ளை பண்ணலாம். டிசம்பர் முதல் வாரத்தில் இதுக்கான இன்டர்வியூ இருக்கும். டிசம்பர் இறுதிக்குள்ளே பணியாணை வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த வெப்சைட்டை போய் பாருங்கள், டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் கிடைக்கும். அடுத்த விஷயம், ரேஷன் அட்டைதாரர்களுக்கு முக்கியமான அப்டேட்டு. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு முதியோர் ஓய்வூதிய திட்ட குடும்ப அட்டைதாரர்களுக்கு இலவச வேட்டி சேலாம் கொடுக்க போகிறாங்க. நியாய விலை கடைகளை பயோமெட்ரிக் முறையில் விநியோகம் செய்ய போகிறாங்க. யாராவது வாங்காமல் இருந்தீங்கன்னா போய் ரேஷன் கடை போய் அப்ரோச் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்த விஷயம், மலைப்பகுதி மாற்றுத்திறனாளிகளுக்கும் இந்த இலவச பயண திட்டம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இது விஷயமா தமிழ்நாடு அரசு அரசாணை பிறப்பித்திருக்கு. மலைப்பகுதிகளில் மாற்றுத்திறனாளிகளும் அவங்களா கூட ஒருத்தரும் பார்த்தீங்கன்னா இலவசமாக அரசு பேருந்துகளை பயணம் செய்யலாம். இது விஷயமா தமிழ்நாடு அரசு அரசாணை பிறப்பித்திருக்காங்க. அடுத்த விஷயம், தீபாவளி போனஸ் விஷயமா அப்டேட்டு. அரசு பொதுத்துறை நிறுவன ஊழியர்களுக்கு 20% பார்த்தீங்கன்னா போனஸ் கொடுக்க போகிறாங்க. குறைஞ்சபட்சம் வந்து 8,400 ரூபாய் வரைக்கும், அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 16,800 ரூபாய் வரைக்கும் கொடுக்க போகிறாங்க. வீட்டு வசதி வாரியம், குடிநீர் வாரியம் இங்குக்கெலாம் பார்த்தீங்கன்னா 10% போனஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மின்துறை ஊழியர்களுக்கு பார்த்தீங்கன்னா 20% போனஸு, தற்காலிக தொழிலாளர்களுக்கு 3,000 ரூபாய் கருணைத்தொகை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்த அப்டேட் பார்த்தீங்கன்னா யூபிஐயில் ஒரு புதிய வசதியை வந்து கொண்டு வர போகிறாங்க. இனி பார்த்தீங்கன்னா மொபைலே இல்லாமல் UPI payment செய்ய முடியும். Smart watch, smart TV, car வழியாக கூட யூபிஐ வந்து பேமெண்ட் செலுத்தலாம் சொல்லியிருக்காங்க யூபிஐ மூலமாக. அதுக்கப்புறம் இந்த யூபிஐயில் ஏஐ வசதியை வந்து இன்டெகிரேட் பண்ண போகிறாங்க. ஸோ ஏஐ மூலமாக யூபிஐயில் நிறைய ஃபெசிலிட்டியை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறம் யூபிஐ ரிசர்வ் வசதியும் அறிமுகம் பண்ண போகிறாங்க. அதாவது நீங்கள் ஃபுட் டெலிவரி ஆப்பு, இல்லை online shopping app, so online website ஏதாச்சும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற வெப்சைட்டில் வந்து அதிகமாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறீங்கன்னா அதில் நீங்கள் வந்து உங்களுடைய கார்டு டீட்டெயில்ஸ்லாம் சேவ் பண்ணி வச்சுக்கிட்டா போதும். திருப்பி திருப்பி சேவ் பண்ண அவசியம் இல்லை. அந்த யூபிஐ ரிசர்வ் வசதி இப்போ அறிமுகம் பண்ண போகிறாங்க. இந்த பதிவு மூலமாக நான் கொடுத்த கவர்மெண்ட் அப்டேட்லாம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக கொடுத்துருக்கேன். எல்லாமே ஷார்ட்டாக தான் கொடுத்துருக்கேன். எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். இதே விஷயமா டீட்டெயில் அப்டேட் வேணும்னா சம்மந்தப்பட்ட இன்ஃபர்மேஷனை வச்சு வெப்சைட்லேயோ கூகுள்லையும் சர்ச் பண்ணி பாருங்கள், அப்டேட் கிடைக்கும். Thank you நண்பா, நண்பீஸ்.